இந்திய ராணுவத்தில் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பிஇ பட்டதாரிகளுக்கு இலவச பயிற்சியுடன் வேலை. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் Short Service Commission Officers S S C Tech sixty five men and S S C Tech thirty six women. மொத்த காலி பணியிடங்கள் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது. பாடவாரியாக காலி பணியிடங்கள் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த காலி பணியிடங்கள். போரில் வீர மரணமடைந்த விதவை மனைவிகளுக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரத்து நூறு முதல் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி இருபது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் இருக்க வேண்டும். பணியின் போது உயிரிழந்த இராணுவ வீரர்களின் மனைவிகள் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதி civil, mechanic, electrical, electronics, telecommunication, I T, architecture, aeronautical, avionics, computer science engineering, தகவல் தொழில்நுட்பம், satellite communication, remote sensing, politics ballistics engineering, அணுவியல் தொழில்நுட்பம், லேசார் டெக்னாலஜி, ஆப்டோ எலக்ட்ரானிக்ஸ் ஆகிய பாடப்பிரிவுகள் அல்லது குறிப்பிட்ட பாடங்களை ஒரு பாடமாக கொண்ட ஏதாவது ஒரு பொறியியல் பாடப்பிரிவில் மு முதல் வகுப்பு பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பிஇ பிடெக் படிப்பை முடித்து பட்டம் பெற இருக்கும் இறுதியாண்டு பொறியியல் மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். பிஇ பிடெக் பட்டம் எந்தெந்த பாடங்களில் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் அதற்கு இணையதள பாடப்பிரிவுகளின் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் அல்லாத நான் டெக்னிக்கல் பிரிவுக்கு கலை அறிவியல் பாடங்களில் பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். பட்டம் பெற்றிருக்க வேண்டிய முக்கிய பாடங்களின் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பிஇ பி டெக்கில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் முதற்கட்ட தேர்வு முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். இதில் உளவியல் தேர்வு, குழு விவாதம் மற்றும் மருத்துவ பரிசோதனை நடைபெறும். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக சென்னையிலுள்ள இராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் நாற்பத்தி ஒன்பது வாரங்கள் இராணுவ அதிகாரி பணிக்குரிய பயிற்சி வழங்கப்படும். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி தொடங்கும். பயிற்சியை வெற்றிகரமாக முடிப்பவர்கள் P G Diploma in Defence Defence Management and Strategic Studies எனும் வகுப்பிற்கு அனுப்பப்படுவார்கள். இந்த படிப்பானது இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான ப்ரீ கமிஷன் ட்ரைனிங் அகாடமியில் வழங்கப்படும். படிப்புக்கான முழு செலவையும் இந்திய இராணுவம் ஏற்றுக்கொள்ளும். பயிற்சி முடிந்தவுடன் இந்திய இராணுவத்தில் லெப்டினன்ட் அதிகாரியாக பணியமர்த்தப்படுவார்கள். இந்த முழுமையான பணி விவரங்களுக்கு W W W dot join Indian army dot nic dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம்.